தன்னை மீறி தனக்குன்னு ஒரு ஆபத்து வரும்போது எந்த இடத்துல நின்று செய்தாலும் கண்டிப்பாக ஜின் கை கொடுக்கும்.
எங்க இருந்து கூப்பிட்டாலும் வருமா?
கண்டிப்பாக. உலகத்தில் நடுக்கடலில் இருந்தாலும் ஆகாயத்தில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இருக்கிறது மனிதர்களாக கூட இருக்கிறது ஜின்னு தான். அதிகமாக ஜின்னை வணங்குறதே அந்த உலக நாடுகள் தான். ஆபத்திலிருந்து காப்பாற்றுறவன் தான் மாந்திரிகவாதி. சரிங்களா? என் உயிரை கொடுத்து அவங்கள காப்பாற்றுவேன், எந்த வித மாற்று கருத்து இதில் கிடையாது. என்ன ஹைதனா கல்கௌசர் சுபகனக்க ஜின்னின் வஸ்லாம் வா அலிமிக்க ரஹ்மானி ஜின்னின் அஸ்மத்துல் ரஹீன் சுபான் அல்லா ஜின்னின் வஸ்லாம் ஜின்னின் அஸ்மத்துல் வஸ்லாம்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜின் பார்த்திபன் அவர்களை சந்திச்சு ஜின்னை பத்தின நிறைய விஷயங்கள், ஜின்னை பத்தின மாந்திரிகம் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
வெளிநாட்டுல எல்லாம் நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்துட்டு அவங்களால இங்க வர முடியாது, நிறைய விஷயங்களை பாதிப்படைஞ்சிருப்பாங்க. அவங்களாம் எப்படி ஜின் மாந்திரிகத்தை வந்துட்டு அடையிறது?
மெயினாக நம்ம நாட்டில் இருக்கிறவங்க பலன் அடைஞ்சது விட என்ன, இவங்களாவது வந்து இங்கேருந்து அங்கேருந்து வர்றது தான் அதிகம் எனக்கு.
ஸோ வெளிநாட்டுல இருந்து இங்க வரவங்க தான் அதிகம்.
ஆமாம், நேரடியாக எல்லாம் பார்ப்பாங்க, ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி கிளம்பி வருவாங்க.
எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க?
இவங்க ரிலேஷன் இங்கே இருக்கிறாங்க, இவங்க சொல்லி வருவாங்க. அங்கெல்லாம் இருந்து ஒன்றும் சமாளிக்க முடியும்.
மொழி பிரச்சனையெல்லாம் இருக்குமே.
ஏம்மா மொழி பிரச்சனை? அவங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ண இன்றைக்கி ஆயிரம் மொழி இருக்குது. நம்ம தமிழ் அவங்க என்ன அரபுக்காரங்களா இங்கே வராங்க?
ம்
தமிழ்காரங்க அவங்க கூட வரும்போது நம்மளால் ஒருத்தர் கூட கூப்பிட்டு வர போகிறாங்க.
கண்டிப்பா.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? எல்லாருக்கும் அவங்க தனித்தனியாக யாரும் வர்றது கிடையாது. வரும்போது அவங்க டிரான்ஸ்லேஷன் பண்ண ஒரு ஆள் வருது. எல்லாம் நமக்கு இங்கே சொல்லுவாங்க.
ம்
நிறைய பேர் ஏன் அரபுக்காரங்களுக்கு செய்திருக்கிறேன், ஃபாரினருக்கு, வெள்ளைக்காரங்க அமெரிக்கனுக்கு செய்திருக்கிறேன், கனடா நாட்டுக்காரங்களுக்கு செய்திருக்கிறேன்.
ம் என்ன பிரச்சனைக்காக வந்தாங்க அமெரிக்கன்ஸ்?
பிஸ்னஸ் அங்கேயும் இதே பிரச்சனை தான். அவங்களும் மனுஷர் தானே. இப்போ தொழில் போட்டி, ஃபேமிலி பிரச்சனை, குடும்ப தகராறு எல்லாருமே வருவாங்க. அவர் எல்லாருக்குமே
வந்து என்ன மாதிரியான தீர்வுகள் எடுத்துட்டு போவாங்க இங்க இருந்து?
இல்லை அவங்களுக்கு உண்ட பிரச்சனை, நோய் நொடி, இந்த மாதிரி உடம்பு தகுந்த பிரச்சனை, டாக்டர்கிட்ட போய் முடியாதது, கால் வகை வரல, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் மலேசியா, சிங்கப்பூர், உலக நாடு எல்லா இடத்துலேருந்து வருவாங்க.
ம்
சரிங்களா? அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு எல்லாருக்குமே நம்ம செய்து தருவோம். போய் நன்றி செலுத்துவாங்க. அடுத்த முறை வந்து எங்களோட பேசு வீடியோ காலில் பேசுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக. நைட்டில் அவங்க கால் தான் அதிகமாக வரும்.
சரி, அதிகமா வெளிநாடுகள்ல இருந்து என்ன பிரச்சனைக்காக உங்ககிட்ட வந்திருக்கிறாங்க?
மோஸ்ட்லி இங்கே இதே பிரச்சனை தான். இங்கே இங்கே என்ன நடக்குதோ அதுதான் அங்கேயும் நடக்குது.
ஸோ அங்கேயும் நடக்குது இதெல்லாம்.
மனைவி பிரச்சனை, சரிங்களா?
ம் ம்
லண்டனில் நான் பேர் சொல்லலாம் கூடாது, இடத்த ஊர் மட்டும் சொல்கிறேன். பொதுவாக இங்கேருந்து கூப்பிட்டு போகும்போது பாப்பமாக இருந்து கூப்பிட்டு போய் அங்கே வச்சுருந்தாங்க. கடைசியில் அது கிளப்புக்கு போகுது வருது. இவர் வந்து வேலைக்கு போகிறாரு, ரொம்ப என் பொண்டாட்டி வழி தவறி போகிறாங்க, இல்லை என் கணவர் இங்கே மாதிரி பாதை தவறி போகிறாரு, பல கணவர் விட்டுட்டாரு, எனக்கு அது நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டார், நான் இவ்வளோ கூட பத்து வருஷம் இருந்தேன். நம்ம இலங்கை தமிழர்கள் நிறைய பேர் இந்த மாதிரி நிறைய சொல்லலாம்.
ம்
அங்கே வந்து ஒருத்தர் நான் பழகினேன், கடைசியில் இப்போ அவர் என்னை விட்டு வேறு ஒருத்தி கூட போயிட்டார். அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்.
நிறைய பிரச்சனைகளுக்கு வருவாங்க. வந்து தீர்வு தீர்வு தான் இங்க வந்து முடிவு
தீர்வு கண்டிப்பாக கொடுக்கலன்னா அம்மா இந்த காலத்தில் எல்லாமே எல்லாமே தீர்வுக்காக தான் வர்றது.
ம்
அப்படி வரலன்னா நம்மளை படுக்க கூட விட மாட்டாங்க. ஃபோன் வேலை ஃபோன் போகிறாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா நமக்கு இரவு இங்கே, அங்கே பகல்.
ம்
அவங்க நம்மளை தூங்க விட மாட்டாங்க, இங்கே இருக்கிறவங்க அப்புறம் நம்மளை தூங்க விட மாட்டாங்க. தீர்வு கட்டாயம் அவங்க கேட்கலாம், நான் கொடுத்து தான் ஆகணும். அந்த ஒரு இடத்துல தான் நான் இருக்கிறேன்.
அவங்கனால இங்க வர முடியல, வெளிநாட்டுல இருந்து அவங்கனால இங்க வர முடியல.
ம்
அவங்க இங்கேருந்து வீடியோ கால் மூலமாவோ ஃபோட்டோ மூலமாவோ இந்த மாதிரியான எங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது அது வந்து சாத்தியமா? சரிப்படுத்துறதுக்கு சாத்தியமான விஷயமா?
எந்த உலகமாக இருந்தாலும் எந்த நாடாக இருந்தாலும் சரி, அதுக்குன்னு ஒரு பெத்த தாயின்னு ஒன்று இருக்கும்.
ம்
சரிங்களா? அந்த தாய்க்கு ஒரு பேர் இருக்கும். வீட்டுக்கு எத்தனாவது போகிறோன்னு கேட்போம். எல்லா தகவலும் கேட்டுட்டு தாம்மா நாங்கள் செய்வோம். உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி. இப்போ கடவுளுக்கு நிகரான சக்தின்ட்ட நான் உலக ஜின்னு. அப்போ கடல் எங்கே இருக்குது? எல்லாம் ஜின்னுக்கு அடக்கம்தான்.
ம்.
அதிகமாக ஜின்னை வணங்குறதே அந்த உலக நாடு, அந்த நாடுகள் தான். அந்த மாநிலம்லாம் ரொம்ப இது உண்டு.
ம்.
புரியுதுங்களா? மலேசியா இதெல்லாம் வந்து ரொம்ப இந்த ஜின்னுக்கு வந்து ரொம்ப அதிக ஆதிக்கம் அதிகமாக உண்டு. அதனால் வந்து அங்கே இங்கே விட அங்கே ஜின்னெல்லாம் வெளிநாடு தான் அதிகம்.
ஓ.
புரியுதுங்களா? அதனால் இங்கே வேலை செய்யுமா அங்கே வேலை செய்யுமான்னு இல்லை. ஜின்னால் ஜின்னு செய்கிற வேலை உலகத்தில் வேறு எதாலையும் செய்ய முடியாது.
ஜின் மாந்திரீகம் செய்யறதுக்குன்னு ஏதாவது குறிப்பிட்ட இடங்கள் இருக்கா? இந்த இடத்துல தான் அதை பண்ணணும், இந்த இடத்துல அதை பண்ணக்கூடாது. இப்போ இந்துஸ் முஸ்லீம்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும், இந்த இடத்துல தான் வந்துட்டு சாமி கும்பிடணும், இந்த இடத்துல தான் மந்திரம் பண்ணணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வச்சிருப்பாங்க. ஜின் மாந்திரீகத்துல அந்த மாதிரியான ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
அம்மா, இந்த இடம் அந்த இடம்னு இருக்குது. அது பூஜைக்கு தேவையான மாதிரி. ஒரு ஆபத்து என்னும் போது நீ எந்த இடத்துல நின்று கூப்பிட்டாலும் அது நம்மளை காப்பாற்றும்.
ஓ.
புரியுதுங்களா? இந்த இடத்துல தான் அந்த இடத்துல தான் செய்யணும், அது வேற. ஆனால் தன்னை மீறி தனக்குன்னு ஒரு ஆபத்து வரும்போது நீ எந்த இடத்துல நின்று செய்தாலும் கண்டிப்பாக ஜின் கை கொடுக்கும்.
ம்.
இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது.
எங்க இருந்து கூப்பிட்டாலும் வருமா சார்?
கண்டிப்பாக உலகத்தில் நடுக்கடலில் இருந்தாலும் ஆகாயத்தில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இருக்கிறது மனிதர்களாக கூட இருக்கிறது ஜின்னு தான்.
ம்.
புரியுதுங்களா? நமக்கு நிழல் தான் நமக்கு தெரியும். சரிங்களா? அதோட இது எதுக்கும் வெளியே எங்கே இருக்கா தெரியுதா? நிழல் தான் நம்ம கூடயே வருது பாரு, அந்த மாதிரி தான் ஜின்னும்.
ஸோ ஜின்னு நம்ம கூடவே தான் இருக்கும். இப்போ நம்ம உட்கார்ந்துருக்க இடத்துல கூட இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் இருக்குமா.
ம்.
இருக்கவ தான் இன்றைக்கி நல்லது கெட்டது எல்லாம் அது பார்க்குது.
ம்.
சரிங்களா? இப்போ எப்படி சொல்கிறதுன்னா உங்களுக்கு, இப்போது நம்ம வந்து இங்கே இந்த கடவுளை வணங்குறோம், அந்த நாட்டுக்கு போனால் அந்த மதத்தை பற்றி தான் வணங்குறாங்க, அந்த நாட்டுக்கு போனால் அந்த மதத்தை பற்றி தான் பேசுவாங்க. கிறிஸ்டின் மதத்தில் கிறிஸ்டின் மதம், முஸ்லீம் நாட்டில் முஸ்லீம் மதம், இந்து மதத்தில் இந்து மதம். ஆனால் ஜின்னு உலகம் பூரா ஜின்னை கண்டா பயப்படுவாங்க. எதுக்கு?
ம்.
அதோட தாக்கம் தெரியும், இருக்கவா தான்.
ம்.
ஒன்றுமே இல்லைன்னா ஜின்னுன்ற பேரை எதுக்கு வெளியே வரப்போகுது?
கண்டிப்பா.
இப்போது நான் சொல்கிறேன் ஜின்னுன்ட்டு, அப்படின்னா என்ன, ஏன் இது தேவை? புரியுதுங்களா? இது என்ன புதுசாக நானாக உற்பத்தி பண்ணுறதா?
இல்லை.
கிடையாது. உலகம் பூரா அந்த தாக்கம் இருக்குது, பாதிப்பு இருக்குது, நல்லது இருக்குது, அதால தான் இது பரவுது.
ஜின்னு அதிகமாக பார்த்தா பாலடைஞ்ச இடங்கள்ல இருக்கும், டெப்த்தாக மண்ணுக்கு கீழே ரொம்ப தூரத்தில் இருக்கும் அப்படிங்கிற சில ரூமர்ஸாக இருக்கலாம், சில விஷயங்கள் வெளியே சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் உண்மைதானா?
அவங்கெல்லாம் ஜின்னுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
சரியா? நமக்கு தெரிஞ்சு அப்படி கிடையெல்லாம் கிடையாதும்மா.
ம்.
சும்மா கட்டுக்கதை கட்டுறது போகிறது வர்றது அதெல்லாம் அது கிடையாது.
ம்.
அது ஆரம்பத்தில் நான் சொன்ன பாருங்க, அது இருக்க ஆதி காலத்துலேருந்து அது இருக்கிற இடத்துல அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
சரி.
அது இன்றைக்கி பாடடைஞ்சு போச்சு அந்த இடமெல்லாம். அது இருக்க வேண்டிய இடத்துல, அது இருக்கிற பாறை சந்துக்குள்ளே, அது இருக்கிற குகைக்குள்ளே, அது ஆரம்பத்துலேருந்து இருக்கிற இடத்துல தான் அது இருக்குது.
ம். ம்.
அது அது பாடடைஞ்சு காலப்போக்கில் அது கவனிப்பு இல்லாமல் பரம். இப்போது கோவில் குளம்லாம் புதுப்பிக்கிறாங்க, கட்டுறாங்க. சரிங்களா? இப்போ ஜின்னு இருக்கிற இடத்துல யார் புதுப்பிக்கிறாங்க, போய் கட்டுறாங்க, புதுசு புதுசாக பெயிண்ட் அடிக்கிறாங்க?
ம்.
ஒன்றும் கிடையாது. அதனால் அது இருக்கிற இடம் அப்படி இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. அதுக்குன்னு சும்மா கதையெல்லாம் வந்து நம்மளா உருவாக்கி நம்மளா இப்படி தான் இருக்கும் அப்படி தான்ன்றது அதெல்லாம் சும்மா கற்பனை.
ஜின் மாந்திரிகம் செய்யறனால இப்போ ஒரு பயந்துட்டோன்னே ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்ககிட்ட வராங்கல்ல, செஞ்சுக்கிறாங்க, பெண்களும் செஞ்சுக்கிறாங்க, குழந்தைகளும் செஞ்சுக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
பாதிப்பு ஏற்பட்டு போனால் நாளைக்கு என்னை வந்து கேள்வி கேட்க மாட்டாங்கம்மா.
ம்.
புரியுதுங்களா? ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒன்று தவறு நடந்தாவே டக்குன்னு எடுத்து இதை மீடியாவில் போட்டு இதை இங்கே நடந்து போச்சு, இவருக்கு சரியாக கவனிக்கல, டாக்டர் விட்டுட்டாரு, கொஞ்சம் பத்து நிமிஷம் லேட் ஆகிடுச்சு, டாக்டர் எங்கேயோ போயிருந்தான்னு போட்டு கீ கீன்னு கீக்கலை. ஏம்மா இப்போ ஒரு வக்கீல் தவறு நடந்தால் அதை போட்டு கீ கீன்னு கேட்டா பத்து வக்கீல் அசிங்கமாகல? அந்த மாதிரி என்ன காட்டி விட மாட்டாங்க. ஒருத்தவங்களுக்கு ஆபத்து வருதுன்னா குழந்தைக்கு ஆபத்தாச்சு, பெத்த பெரியவங்களுக்கு ஆபத்தாச்சுன்னு நாளைக்கு நம்மளை காட்டி நம்மள மாட்டேன்னாங்க, இதோ காட்ட மாட்டாங்க.
கண்டிப்பா.
யாருக்கும் ஆபத்து வராதும்மா, வந்திருந்தா ஏன் அப்படி வருது? அது நம்மளா ஏற்படுத்திக்கிற ஒன்று. ஏம்மா அவங்க ஆபத்து ஏற்படுத்திக்கோ என்ன பஸ்ஸை பிடிச்சி ஃப்ளைட்டை பிடிச்சி அங்கேருந்து உலகம் பூரா வந்து வராங்க. ஆபத்துலேருந்து காப்பாற்றுறவன் தான் மாந்திரிகவாதி.
ம்.
சரிங்களா?
ம்.
என் உயிரை கொடுத்து அவங்கள காப்பாற்றுவேன், எந்த வித மாற்று கருத்து இதில் கிடையாது. என் இடத்துக்கு வந்து அவங்களுக்கு ஒன்று ஆகிறது ஒன்று தான், அது நான் எனக்கு ஆகிறது ஒன்று தான். சரிங்களா? அந்த மாதிரி பார்க்கணும்.
இப்போ நீங்க வந்து ஜின் மாந்திரிகம் பண்ணும்போது ஜின்களை வச்சு தான் சில விஷயங்கள் பண்ணுவீங்க. அப்போ வந்து அது அவங்களுக்கு சில விஷயங்கள் நீங்க சொல்லுவீங்க, சில பணிகள் கொடுப்பீங்க, இதெல்லாம் பண்ணணும்னு. அதெல்லாம் அவங்க வந்து ஏத்துப்பாங்களா இல்லை நிராகரிச்சிருவாங்களா?
ஒரு வேலையும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
ம்.
இது இப்போ நீங்கள் கேட்டது தான் நல்ல கேள்வி.
ம்.
ஏன்னு கேளுங்க. இந்த பரிகாரம் பண்ணு, அந்த பரிகாரம் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணுன்னு எடுத்துன்னு போய் அவங்களுக்கு நான் திணிக்க மாட்டேன். வேலை எதுக்கு என்கிட்ட வராங்க? இப்போ நான் வீடு கட்டுறேன், சரியா? என் வீட்டுக்கு நான் இதை செய்ய அதை செய்யணும், வீட்டுக்கு நான் ஆளு வேலைக்கு எதுக்கு நான் வைக்கிறேன்?
ம்.
சரி, அதுக்கு நானே செய்துட்டு போகலாமே. அதெல்லாம் கிடையாது. அவங்க குறை என்னன்னு கேட்பேன், அதுக்கு உண்டான பொருள் கேட்பேன். மற்ற எல்லா பிரச்சனையும் நானே தான் தீர்த்து தருவேன்.
சரி.
அவங்களுக்கு தேவை தீர்வு தானே தவிர வேலை கொடுக்கறதுக்கு நான் ஆள் கிடையாது.
ம்.
எந்த ஒரு வேலையும் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஒரு சில சின்ன சின்ன வேலைகள் செய்வேன். இதை இங்கே வைங்க, இதை தலையை சுற்றி வைங்க, அவ்வளோதான். அது பெரிய வேலைகள்லாம் என்கிட்ட குழந்தை கூட செய்யலாம்.
ம்.
சரிங்களா?
ம். நான் கேட்குறது வந்து ஜின்னு, இப்போ ஜின்னுக்கு ஜின்னை வச்சு தான் நீங்கள் சொல்லுவீங்க இவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, மந்திரம் மூலமாவோ எது மூலமாவோ எந்திரம் மூலமாவோ நீங்கள் சொல்லுவீங்க இவங்களுக்கு வந்து இந்த விஷயம் சரியாகணும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் ஜின்களுக்கு சில விஷயங்கள் சொல்லும்போது ஜின்கள் நிராகரிச்சிருக்காங்களா, நாங்கள் இதெல்லாம் செய்ய மாட்டோம் அப்படின்னு ஏதாவது?
மா ஜின்கள் வந்து நிராகரிக்காது.
ம்.
ஜின்களுக்கு வந்து நம்ம என்ன செய்ய கேட்குறோமோன்றது கிடையாது. என்ன தேவையோ அதை நான் பூர்த்தி பண்ணி கொடுக்கணும்.
ம்.
அது வந்து மக்கள் என்கிட்ட வந்துட்டாக்கா, நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்னேன் பாருங்க, இப்படி உக்காந்துக்கிட்டு இங்கே உட்காரணும் இந்த மாதிரி கிடையாது. மண்டியிட்டு முட்டியிட்டு ரத்த என் ரத்தத்தை கேட்டால் கூட நான் கையை அறுத்து விட்டு நான் கேட்டு வா வாங்கி தான் நான் கொடுக்கணும்.
ம்.
அதுக்கு தான் எனக்கு அவங்க வந்து பார்க்கறது. சும்மா அதை நிராகரிக்கிறது, போங்க இது முடியுது தூக்கின்னு போங்கன்ற மாதிரி நான் வேறு மாதிரி கதை பேசிகிட்டு இருக்க முடியாது. அவன் நம்பிக்கையோடு வரணும், அந்த நம்பிக்கையை நான் தீர்த்து வைக்கணும். சரிங்களா? ஏன் அவன் உயிரே கேட்டால் கூட என் உயிரை கொடுத்து நான் அவங்களுக்கு நிறைவேற்றணும். அதான் என்னுடைய வேலை.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
என்னுடைய உயிரை கொடுத்து கூட அவங்கள காப்பாற்றினா தான் என்னுடைய வேலை. மற்றவங்களுக்கு யாருக்கும் நிராகரித்தது கிடையாது, யாரையும் அந்த மாதிரி கைவிட்டது கிடையாது. அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாது. நம்பி வந்துட்டால் கண்டிப்பாக கை கொடுக்கும்.
ஜின் மாந்திரிகத்துல அதிகமா பயன்படுத்துற சின்னங்கள் என்ன? ஸோ ஒரு சில சின்னங்கள் இருக்கலாம், இந்த இந்த முத்திரைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துவாங்க. இப்போ ஒரு கோயிலெல்லாம் எடுத்துக்கோங்களேன், ஓம், அந்த ஓமோட மந்திரம், இல்லை சில இடங்கள்ல பிள்ளையார் சொல்லி போட்டு சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஜின் மாந்திரத்துக்கு ஏதாவது முத்திரை இருக்கா?
எதுவுமே கிடையாதும்மா.
ம்.
சரியா? அது மந்திரங்கள் நான் ரெண்டே ரெண்டு மூணு நிறைய வீடியோவில் சொல்லி இருக்கிறேன்.
சரி.
அதுக்கு கட்டுப்பாடு இது கட்டுப்படுத்துறதெல்லாம் கிடையாது. எந்த இடத்துலையும் ஈஸியாக நுழைஞ்சிரும்.
எப்படி? அதுவாக போகாது. நொழினும் நினச்சா யாராலையும் தடுக்கவும் முடியாது. கடல்லேயும் இருக்கும், காற்றுலேயும் இருக்கும், புரியுதுங்களா? ஆகாயத்துலேயும் இருக்கும்.
ம்.
அது கால் எடுத்து வச்சதுன்னா அதை தடுக்கவும் முடியாது, அதை மீறவும் யாராலையும் முடியாது.
ஓகே. எனக்காக அந்த மந்திரம் சொல்றீங்களா?
என்ன ஹைதனா கல்கௌசர் சுபகனக்க ஜின்னின் வஸ்லாம் வா அலிமிக்க ரஹ்மானி ஜின்னின் அஸ்மத்துல் ரஹீம் சுபன் அல்லா ஜின்னின் வஸ்லாம் ஜின்னின் அஸ்மத்துல் வஸ்லாம். இந்த மாதிரி பல விஷயங்கள் உண்டுமா.
வெளிநாட்கள்லாம் வந்துட்டு நம்ம ஊர் லாட்ரி சீட் மாதிரி அங்கே லக்கி சீட்ஸ்ன்னு நிறைய விஷயங்கள் வாங்குவாங்க. இதுதான் விழுகும், இதுதான் விழக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஜின் மீன் நிர்ணயிக்குமா?
நிறைய வருவாங்கம்மா. இதுதான் விழ விழாதில்லை. நம்ம ஆளுங்க இப்போ இதை வந்து எடுக்க போகிறவங்க வந்து என்கிட்ட வந்து செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சீட்டு விழும்.
ம்.
கிளப்பில் விளையாடுவாங்க, லண்டன்லலாம் இந்த மாதிரி நிறைய இந்த சூதாட்டம் மாதிரி நிறைய விளையாடுவாங்க.
ஆமாம். ம்.
இது வந்து லாட்ரின்றது மட்டும் இல்லை, இந்த சூது மாதிரி விளையாடுவாங்க, ஒரு கேம் மாதிரி விளையாடுவாங்க, லாட்ரி மாதிரி ஒரு சீட்டு மாதிரி எடுப்பாங்க, டிக்கெட் மாதிரி, அந்த மாதிரி நிறைய எடுப்பாங்க.
ம்.
ஜின்னு நிறைய பேருக்கு அந்த மாதிரி நான் பலன் கொடுத்துருக்கிறேன், நிறைய பேர் முன்னுக்கு கொண்டாந்துருக்கிறேன்.
ஓ! அந்த இது அது ஜின்னை வச்சு தான் அது விழுகிறதுக்கு பண்ணுவீங்களா?
ஆமாம், இப்போ என்ன இவ்வளோ லட்சக்கணக்கில் ஒரு டிக்கெட் வாங்கும்போது ஒரு ஆளுக்கு வேறுது ஜின் மூலியமாக தானே விழும். இப்போ நம்ம கிட்ட வர்றது எத்தனை முறை நூறு முறை டிக்கெட் வாங்கியிருப்போம், விழாது.
ம்.
இந்த முறை விழுதுன்னா எதனால்? நம்ம கிட்ட வந்ததால தானே. அது ஜின் கண்டிப்பாக செய்து கொடுக்கும்.
கண்டிப்பா. இப்போ எந்த நல்லது செய்யணும்னாலும் ஜின் கண்டிப்பா பண்ணி கொடுக்கும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக நல்லதும் செய்யும், தேவைப்பட்டால் கெட்டதும் செய்யும், எல்லாமே அனைத்தும் செய்கிறது தான் ஜின்னு.
சரி, எதை வச்சு கெட்டது செய்யும்?
இப்போ உங்களை ஒருத்தவன் நாலு பேர் சேர்ந்து ஒன்றா பூந்து அடிக்கிறான், அவனை திருப்பி நீங்கள் அடிக்கவோ பலம் ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் கிட்ட சப்போர்ட் இல்லை, ச பணம் பலம் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ என்ன பண்ணுவீங்க?
கடவுளை தான் கூப்பிடுவேன்.
கடவுள் இருந்து தானே அடி வாங்குறேன்.
ம்.
கடவுளை கும்பிட கும்பிட தானே மேற்கொண்டு அடி வாங்குறீங்க.
சரி.
அப்போ என்ன பண்ணும்? கடவுள் அவங்களையும் தான் காப்பாற்றும், உங்களையும் தான் காப்பாற்றும். கடவுளை பொறுத்த வரைக்கும் அவங்களையும் காப்பாற்றும், உங்களையும் காப்பாற்றும்.
ம். ம்.
ஆனால் ஜின் அப்படி கிடையாது. நம்மளை யார் அடித்தாலும் அவனை கண்டிப்பாக திருப்பி அடிக்கும்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா?
ம். ஜின்னை பற்றின நிறையா விஷயங்கள், தெரியாத நிறையா விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். மக்களுக்கு இன்னும் நிறையா விஷயங்கள் எடுத்து சொல்லலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.